Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
சீமான் பேசுறதை கேட்டுக்கிட்டு இன்னும் எப்படி பெண்கள் அவருடைய கட்சியில தொடர்றாங்க அப்படின்னு தெரியலன்னு திமுக எம்பி கனிமொழி வந்து சொல்லியிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்டத்துல திமுக மகளிர் அணி சார்பில் விழா ஒன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கலந்துகிட்டு பல்வேறு நலத்திட்டங்கள் பத்தி பேசினாங்க. அதுக்கப்புறமா செய்தியாளர்களை சந்தித்த அவங்க முதல்வர் பிறந்த நாள்ல கழக நிர்வாகிகள் எல்லாருமே உறுதிமொழியை நினைவுக்கூறிய வகையில பல்வேறு ஏற்பாடுகளை அமைச்சர் வந்து செய்திருந்தாங்க. அதுல மொழிக்கான போராட்ட முன்னெடுப்பு, மாநில உரிமைக்கான பாதுகாப்பு, முதல்வருடைய வேண்டுகோளுடைய இது வந்து பத்தி எல்லாம் பேசியிருந்தாங்க. இதனையடுத்து சீமான் பத்தி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும்போது அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் இதை பத்தி கேட்கணும், கட்சியில இருக்கக்கூடிய பெண்கள் இதை கேட்கணும், பெண்களை கேவலமா பேசுறதை எப்படி சகிச்சுக்கிட்டு அந்த கட்சியில இருக்கிறாங்க அப்படின்னு தான் தெரியல. மேலும் இதை விட பெயரே வந்து இதை விட பெரியாருடைய பேரையும் கேவலப்படுத்த முடியாது. ஆனா இதுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதி வாய்ந்த விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.